நம்ம சேனலில் பார்க்குற எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஒரு வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க வந்திருக்க ப்ராப்பர்ட்டி 2 ஏக்கர் பூமிங்க. நம்ம கோயம்புத்தூர் சைடில் கிணத்துக்கடவுங்க. கிணத்துக்கடவுலேருந்து ரொம்ப நியர்புல்லாக இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நிறைய பேர் கிணத்துக்கடவுல 2 ஏக்கர் 3 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கீங்க. உங்களுக்காகவே நான் ஒரு நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி நம்ம இந்த சேனலில் பதிவு கொடுத்துருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி 2 ஏக்கருங்க. கிணத்துக்கடவு ஹைவேஸ், நேஷனல் ஹைவேஸ்லேருந்து வெறும் 3.3 கிலோமீட்டரில் அழகான தென்னந்தோப்பு நம்ம சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டி 30 அடி பஞ்சாயத்து ரோட்டு மேலே உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. பெரிய ரோடுங்க. பஞ்சாயத்து தரத்து மேலே இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ப்ராப்பர்ட்டி நல்லா சமசதுரமாக இருக்குது. ஃபுல்லாக ஒரு அழகான ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் அழகான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. நிறைய பேர் 2 ஏக்கர் ப்ராப்பர்ட்டி நல்லா லோ பட்ஜெட்டில் வேணும் கேட்டு இருந்திருப்பீங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நல்லா லோ பட்ஜெட் உங்களுக்கு சேலுக்கு வந்திருக்குங்க. ஏக்கர் வெறும் 1 கோடி ரூபா தான் கேட்குறாங்க. நீங்கள் கிணத்துக்கடவு சைடில் பூமி தேடிட்டு இருந்து பூமி கொண்டு இது பார்த்துருந்தீங்கன்னா எங்கே போனால் உங்களுக்கு ஏக்கர் 1.25, 1.5, ஏன் 1.75 அந்த ரேஞ்சில் சொல்லிட்டு இருப்பாங்க. இது லோ பட்ஜெட்டுங்க. உங்களுக்கு பஞ்சாயத்து ரோட்டு மேலே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வெறும் உங்களுக்கு 1 ஏக்கர் 1 கோடி ரூபா தான் கேட்குறாங்க. 2 ஏக்கர் இருக்குங்க. பிரித்து நம்ம வாங்கினாலும் வாங்கிக்கலாம். ஒரு அருமையான சூப்பரான ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சா நம்ம சேனலுக்கு கால் பண்ணி கேளுங்க. வீடியோ நமக்கு கால் பண்ணி கேளுங்க. இல்லை இந்த மாதிரி வேறு ஏதாவது ப்ராப்பர்ட்டிஸ் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக கால் பண்ணி கேளுங்க. சரியாக ஒரு 1 வீக்கில் உங்களுக்கு நீங்கள் நினச்ச மாதிரி ப்ராப்பர்ட்டி பிடிச்சி கொடுத்தலாம். வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அருமையான உங்களுக்கு வாட்டர் சோர்ஸ் ப்ராப்ளம் அமைஞ்சிருக்குங்க. ஒரு போருங்க, கிணறு ஃபெசிலிட்டி அமைஞ்சிருக்குங்க. வாய்க்கா பாசனம் இருக்குது. அருமையான சூப்பரான ப்ராப்பர்ட்டி. 2 ஏக்கர் பூமிங்க. விலை வந்து அனுசரிப்பு உண்டு. 2 ஏக்கரும் சேர்ந்து 2 கோடி ரூபாய் கேட்குறாங்க. நல்ல ரேட்டுக்கு அனுசரித்து வாங்கி தரலாங்க. Thank you, thank you.